இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் திகதி ஜம்மு காஷ்மீரில் பஹல்காமில் உள்ள பைரஸ்கான் பள்ளத்தாக்கில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். இந்த அழகான இடத்தில் சுற்றுலா பயணிகள் தங்கள் குடும்பங்களுடன் விடுமுறையை கழித்த போது இந்த தாக்குதல் நடந்துள்ளது. ஜார்ஜ் குருவில்லா கொல்கத்தாவை தளமாக கொண்ட அமெரிக்க குடிமகன். இவர் ஒரு தகவல் தொழில்நுட்ப நிபுணராக இருந்தார். பிரதி ஹனகியா கர்நாடகாவை சேர்ந்த ரியல் எஸ்டேட் தொழிலதிபர். பிரசாந்த் குமார் சத்பதி ஒடிசாவின் பாலாசோர் மாவட்டத்தில் வசிப்பவர். மத்திய பெட்ரோ கெமிக்கல்ஸ் பொறியியல் நிறுவனத்தில் கணக்காளராக பணியாற்றியவர். விசாரணை அதிகாரி, பீகார் மாநில கலால் துறை ஆய்வாளர். கடற்படை அதிகாரி, சமீபத்தில் திருமணம் செய்து கொண்டவர். புலனாய்வு பணியக அதிகாரி, தனது மனைவியுடன் விடுமுறைக்கு சென்றிருந்தவர். அவள் கண்முன்னே கொல்லப்பட்டார். இது தவிர மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், ஹரியானா, பஞ்சாப், கேரளா, குஜராத், கர்நாடகா, ஒடிசா, ஆந்திர பிரதேசம், மத்திய பிரதேசம், அருணாச்சல பிரதேசம் மற்றும் நேபாள் ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த பொதுமக்களும் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதல் சமீபத்திய ஆண்டுகளில் காஷ்மீரில் பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதலாக கருதப்படுகிறது. தாக்குதலை தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி தனது சவுதி அரேபிய பயணத்தை ரத்து செய்துவிட்டு ஜம்மு காஷ்மீர் நிலைமை குறித்து உயர்மட்ட கூட்டத்தை நடத்தினார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷாவும் இந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து பயங்கரவாதிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். தாக்குதலை தொடர்ந்து ஜம்மு காஷ்மீர் அரசு இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பத்து லட்சம் ரூபாயும் படுகாயமடைந்தவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாயும் இழப்பீடாக அறிவித்துள்ளது.